The Impact நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு rk radhakrishnan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி சாட்டை துரைமுருகன் வந்து சில கருத்துக்களை வந்து முன் வச்சு கருணாநிதி விமர்சனம் செஞ்சதுனால பிசிஆர் வழக்கு வந்து அவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பத்தி கொஞ்சம் உங்களுடைய பார்வை சொல்லுங்க சார்.
இல்ல, பல நபர்கள் வந்து கலைஞருக்கு எதிராக பேசுறதெல்லாம் ஒரு வாடிக்கையான விஷயமா இருக்கிறது. அது அரசியல் ரீதியாக நீங்கள் பல கருத்துக்களை முன்வைக்கலாம். அது ஜெயலலிதா கூட செஞ்சதுதான். கலைஞரை பத்தி கொச்சையாக திட்டுறதா இருந்தாலும் சரி, அது ஆஹ், அனைவரும் அரசியல்ல வந்து இருக்கின்ற விஷயம்தான். ஆனால் அது கொச்சையாக திட்டுறது கூட ஒரு திட்டத்தை பற்றி, இல்லை என்றால் ஆஹ், அவர்களுடைய அந்த குடும்ப அரசியலை பற்றி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நரேந்திர மோடி கூட வந்து பேசினார், அமித்ஷா வந்து பேசினார். அதுல எல்லாம் ஒன்றும் யாருமே வந்து பெரிதாக ஒரு ஒரு மாற்று கருத்து இருக்க முடியும். ஆனால் அதை வந்து நீங்க ஒரு அருவருப்பான பேச்சுன்னு நீங்க வந்து எடை போட முடியாது. ஆனால் அரசியல் நாகரிகம் என்ற அந்த வார்த்தைக்கு வந்து பொருள் தெரியாதவர்கள் எவ்வளவோ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ் அரசியலும் இருக்கார் இருக்கிறார்கள். ஆஹ் அதே மாதிரி தான் இப்போ கலைஞருடைய அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து தெரியாதவர்கள் இப்ப சி அருவருக்கத்தக்க ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருக்கிறார். இதெல்லாம் நமக்கு என்ன உணர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறதுக்காக நாம இந்த மாதிரி ஒரு பயணத்தில் போனா மக்கள் நமக்கு வந்து என்ன வரவேற்பு தருகிறார்கள் என்று பார்க்கலாம் என்ற அந்த ஒரு கோணத்தில் அவர்கள் வந்து யோசிச்சிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் வந்து நீங்க போதையில் இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த மாதிரியான தோற்றம் வரும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் மக்கள் வந்து இப்ப ஏறத்தாழ ஐந்து முறை வந்து இவர் முதலமைச்சர் முதலமைச்சராக வந்திருக்கிறார். அதனால மு கருணாநிதிக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு, அந்த வாய்ப்புகளை வந்து அவர்கள் வந்து என்ன செய்திருக்கிறார் என்ற அந்த ஒரு முக்கிய புள்ளியிலிருந்து தான் பல மக்கள் முதலே இதை வந்து யோசிப்பார்கள். அப்போ இந்த திராவிடியன் மாடல் திராவிடியன் மாடல் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த விஷயம் என்பது அதர் அதை வந்து அது ஒரு கட்சியினுடைய ஒரு செயல் திட்டமாகத்தான் வெளிவருகிறது. அந்த கட்சியை வந்து ஏறத்தாழ ஐம்பது வருட காலம் வந்து பார்த்த மனிதர் என்று பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு வந்து கருணாநிதியாக தான் இருக்க முடியும், கலைஞராக தான் இருக்க முடியும். இது நம்ம யாருக்கும் மாற்றுக் கருத்து இருக்க முடியாது. எத்தனையோ ரீஜனல் பார்ட்டிஸ், பிராந்திய கட்சிகள் வந்து உதித்து அது எவ்வளவோ சீக்கிரம் வந்து மறந்து மறைந்து போயிருக்கிறது. இப்போ என்டிஆர்னுடைய தெலுங்கு தேசனுடைய அந்த ஒரு பரிணாமம் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து இப்போ வந்து கண்டினியூ ஆயிருக்குன்னு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கொள்கையோடு, அதாவது மக்களுக்கு இன்னதுதான் செய்ய முடியும், அதே நேரத்துல வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை என்ற அந்த முடிவுகளோடு இருக்கின்ற ஒரு கட்சி என்று பார்த்தீங்கன்னா அது இன்னைக்கு திமுக தான் இருக்குது. ஒரு காலத்துல வச்சிருந்தாங்க, கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்து அந்த கூட்டணியை முறிக்கும் போது அவர்கள் சொல்லுகிறார் சொல்லியிருக்கிறார்கள், இனி எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவோட கூட்டணி இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். அதைத்தான் அவர்களுடைய இன்றைய தலைவரும் அதுக்கு வந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பிரஷர் இருந்தாலும் சரி அதை வந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே வந்து ஒரு நாயுடுக்கோ இல்லை என்றால் பாக்கி இருக்கின்ற ஒரு ஜெகனுக்கோ இந்த மாதிரியான கட்சிகளுக்கு முடியவில்லை என்றுதான் பார்க்க. இந்தியாவில் ஒட்டுமொத்தங்க நீங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன் எடுத்து பாருங்க, முதல் முறையாக வந்து ரீஜனல் பார்ட்டி இந்த அளவுக்கு ஒரு பெரும்பான்மையோடு வந்து ஆட்சி அமைக்கிறது. ஆட்சி அமைத்த உடனே வந்து அவர் தமிழகத்துக்கு என்ன தேடி கொடுத்தார் என்று கேட்டீங்கன்னா, கொடி வந்து தம்முடைய கோட்டையில் வந்து உயர்த்ததுக்கான அந்த அதிகாரத்தை வந்து முதல் முறையாக தமிழகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த சம்பவம். அதிலிருந்து ஆரம்பித்து எவ்வளவோ விஷயங்கள், ஆயிரக்கணக்கான விஷயங்கள், பலதும் வந்து வாக்குகளாக மாறாத விஷயங்கள் ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்கிறது. அதுல சில சிலதை மட்டும் குறிப்பிடுகிறேன். ஏனென்றால் இந்த அறவு அரசியல் அறவேக்காடுகளுக்கு புரிய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் வந்து நம்மளை வந்து ஆட்டியிருக்கிறார்கள் என்ற விஷயம் இருக்கிறது. இவனுங்களுக்கு இஞ்சி எல்லளவுக்கும் வந்து அரசியல் மரியாதையும் நாகரிகமும் தெரியாத நபர்கள். தமிழக கலாச்சாரத்தில் வந்து ஒரு ஆஹ் ஒருத்தர் வந்து மறைந்து விட்டால் அவரை பத்தி அவதூறு பேசக்கூடாது என்று இருக்கிறது. அது அவதூறா நீங்க வந்து ஃபேக்ட் பேசலாம், யாரை பத்தி வேணாலும் ஃபேக்ட் பேசலாம். ஜெயலலிதா ஒரு கன்விக்டட் கிரிமினல், அந்த ஃபேக்டை வந்து நாம் பேசலாம். ஆஹ் கலைஞர் வந்து வாரிசு அரசியல் வந்து ஈடுபட்டார் என்று, ஆனால் ஃபேக்ட் இல்லாமல் அவதூறு பரப்புவது வந்து தமிழக கலாச்சாரத்துக்கு ஏற்காத ஒரு விஷயமா இருக்கிறது, தமிழர்கள் ஏற்காத ஒரு விஷயமா இருக்கிறது. அதை கூட அறியாத அரசியல் அறவேற்காடுகள் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்களில் ஈடுபடுகிறது வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது. இவர்கள் எங்கிருந்தாலும் வந்து நிச்சயமாக தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அது நீங்க ஒரு ஒரு எந்த எந்த ஒரு ரெஜீம் எடுத்தா கூட, எந்த கலைஞர் இருந்த எந்த ஒரு சீஃப் மினிஸ்டரா முதலமைச்சராக இருந்த எந்த ஒரு கட்டத்தை எடுத்தாலும் அந்த கட்டத்தில் எல்லாம் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு செய்திருக்கிறார், அதாவது எடுத்தெடுத்து செய்திருக்கிறார். தேர்தல் என்ற அந்த ஒரு இலக்கை வைத்து பணி செய்கின்ற அரசியல் கட்சிகள் இருக்கின்ற அந்த காலத்தில் வந்து தேர்தல் என்றால் தேர்தலுக்கு நமக்கு இந்த செக்டர்ல இருந்து வாக்கு, இந்த செக்டர்ல இருந்து வாக்கு வருமா, இந்த ஜாதியினர் நமக்கு ஓட்டு போடுவார்களா, இந்த மதத்தினர் நமக்கு ஓட்டு போடுவார்களா என்று நினைத்து அரசியல் கட்சிகள் செயல்படுகிறது இயல்பு இயல்பான ஒரு விஷயமா இருக்கிறது. அதை தாண்டி செயல்பட்டவர் கலைஞர். இப்ப நான் சொல்றேன், மஸ்குலர் டிஸ்ட்ரோபின்னு ஒரு பிரச்சனை, அது எத்தனை பேருக்கு இது நான் ஆங்கிலத்தில் சொல்றதே எத்தனை பேருக்கு புரியும் எனக்கு தெரியாது. பூங்கோதை என்ற ஒரு அமைச்சர் இருந்தார், டாக்டர் பூங்கோதை ஆளுநர் என்ற ஒரு அமைச்சர் இருந்தாங்க. அந்த அமைச்சர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டரா இருந்த சமயத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து நேரா கலைஞர்கிட்ட போய் இந்த மாதிரி மிக விரலமான குழ குழந்தைகள் மட்டும், I think ஐநூறு குழந்தைகளோ ஆயிரம் குழந்தைகளோ வந்து தமிழ்நாட்டுல வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரோபி, அதாவது ஒரு மசிலும் வந்து வேலை செய்யாதுங்க, அந்த ஒரு இன்னலுக்கு ஆளாகிற குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுக்கு அரசாங்கம் ஏதாச்சும் உதவி செய்ய வேண்டும், பண உதவி, அதே மாதிரி ஆராய்ச்சிக்கான உதவிகள் வந்து அதே மாதிரி சென்டர்ஸ் வந்து அங்கங்க ஆஸ்பத்திரிகள் அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். உடனே ஏற்கிறார் அவர். இது என்னமா விஷயம்னு கேட்டுட்டு அவர் வந்து பூங்கோதை அதை விளக்குறாங்க, அதை கேட்டு செய்கிறார். இது என்ன ஒரு ஆயிரம் பேரை வந்து மேக்சிமம் ஒரு ஆயிரம் குடும்பங்களை வந்து அஃபெக்ட் பண்ற விஷயம். இந்த ஆயிரம் குடும்பங்கள்னால ஒரு ஏதாச்சும் ஒரு தொகுதியில இல்லைன்னா ஒரு ஒரு வார்டு எலெக்ஷன் கூட ஜெயிக்க முடியாதுங்க. இந்த இந்த ஆயிரம் பேரும் வந்து ஒரே ஒரு வார்டுல இருந்தார், அந்த ஆயிரம் குடும்பங்கள் ஒரு வார்டு இருந்தா நீங்க அந்த வார்டு ஜெயிக்க முடியுமா? முடியாது. தமிழகத்துல ஒரு ஒரு சிட்டில வந்து நிச்சயமா முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை செய்திருக்கிறார். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு பண்ண எவ்வளவு விஷயங்கள், ரேஷன் கார்டுல இருந்து ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான விஷயங்கள், அந்த என்ன அதனால வந்து இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து இவர்கள் இவர்களுக்காக வாக்களித்தார்கள் பாத்தீங்கன்னா நிச்சயமாக அப்படி ஒரு இதே கிடையாது. அவர்கள் ஒரு ஃபோர்ஸ் கிடையாது. அதாவது ஒரு தொகுதியில கூட அவர்கள் வந்து ஒரு ஆஹ் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் வந்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி அருந்ததியருக்கு உள்ளொதுக்கீடு என்று கொண்டு வந்தார். ஆஹ் இது எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் வந்து கொண்டு வந்தார். அப்ப அருந்ததியருக்கு உள்ளொதுக்கீடு என்று விட்டால் அருந்ததியர் என்ற அந்த அப்படியே காஸ்ட் எல்லாமே சேர்ந்து வந்து திமுக வாக்களிச்சார் பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இந்த மாதிரியான ஆயிரக்கணக்கான விஷயங்களை செய்த ஒரு மனிதர். எனக்கே வந்து எங்க ஆரம்பிக்கிறது என்ன முடிக்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து கலைஞர் வந்து சாதனைகளை படுத்து படைத்துள்ளார். ஆஹ் கை ரிக்ஷா வந்து ஃபர்ஸ்ட் வந்த உடனே செய்த விஷயங்கள் வந்து கை ரிக்ஷா வந்து ஒழித்தார். அது வந்து மன ஒரு மனுஷனை வந்து உட்கார வச்சுட்டு அவன் தள்ளக்கூடாதுங்கன்ற அந்த ஒரு இதுல அடிப்படையில் பண்ணார். இன்னைக்கும் டெல்லியும் வந்து கை ரிக்ஷாக்கள் வந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் கிடையாது. தமிழகத்தில் ஃபர்ஸ்ட் வந்து கை ரிக்ஷா என்பது சைக்கிள் ரிக்ஷாவாக மாறுது. சைக்கிள் ரிக்ஷா என்பது வந்து ஒரு மோட்டரைஸ் சைக்கிள் ரிக்ஷாவாக மாறுது. அதன் பிறகு அது வந்து ஆட்டோவா மாறி விட்டது. இப்போ எங்கேயுமே சைக்கிள் ரிக்ஷா பார்க்க முடியாது. சவுகார்பேட்டில் வேணா ரெண்டு மூணு இடத்துல இருக்குமே தவிர பாக்கி எங்க ஒரு இடத்துலயுமே வந்து ஆஹ் இது கிடையாது. எல்லா இடத்துலயுமே சைக்கிள் ரிக்ஷா மாதிரி தான் இருக்கிறதே தவிர நிச்சயமா கை ரிக்ஷா கிடையாதுன்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அதுல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவோ விஷயங்கள் செய்த ஒரு மனிதரை வந்து இந்த அளவுக்கு இழிவாக பாடி வசைப்பாடி செய்கின்ற ஒரு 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 அரசியல் தலைவர் வந்து ஒரு அரசியல் இயக்கம் நடத்துகிறார் என்பது வந்து இதற்கு இதை விட கொச்சையான இதை விட வேதனைக்குரிய ஒரு விஷயம் வந்து வேற கிடையாது என்று நான் நினைக்கிறேன். அவர் பொதுவாக அனைவரிடமும் தமிழக மக்களோடு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். எவ்வளவோ விஷயங்கள் ஆஹ் தொண்ணூத்தாறுல எனக்கு தெரியுங்க, ஒரு கேபினெட் டிஸ்கஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்துல தான் இந்த மூவாவது விரதம் அம்மையார் திட்டம், அதாவது நலிந்த வர்க்கத்தில் எஸ்சி பெண்களுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து கல்யாணத்துக்காக கொடுக்கின்ற ஒரு திட்டம் இருக்கிறது. அதுல வந்து பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆக வேண்டும் என்ற ஒரு சரத்து இருந்தது. அதை வந்து ஆஹ் அந்த கேபினெட் மீட்டிங்கில் இருக்கின்ற பல அமைச்சர்களும் என்ன கூறுகிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த பத்தாம் கிளாஸ்ங்கிறது நீங்க எட்டாம் கிளாஸா மாத்தினீங்கன்னா இன்னும் ஒண்ணு ஒரு விஷயம் நிறைய பெண்களுக்கு வந்து இன்னும் பண பயனடைவார்கள், இருபத்தாயிரம் என்பது நிறைய பேருக்கு போய் சேரும். ரெண்டாவது வந்து நம்ம கட்சியின் செல்வாக்கு வரும், அதுல வச்சு நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய வாக்கு வங்கியை வந்து எஸ்சி மக்களிடையே உருவாகும் உருவாகும் என்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுகிறார்கள். பலரும் அந்த கருத்தை ஒட்டி பேசுகிறார்கள். ஆஹ் கலைஞருடைய கேபினெட்ல இருக்கின்ற ஒரு விஷயம் இன்று மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே நான் பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கேபினெட் மீட்டிங்னு பாத்தீங்கன்னா அது கேபினெட் மீட்டிங் மணிக்கணக்கில் போய்கிட்டே இருக்கும். ஆஹ் கடைசி கேபினெட்ஸ்ல மட்டும்தான் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு கூட கிடையாது, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வருகின்ற கேபினெட்ல தான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ஒரு ஒரு மணி நேரத்துல இல்லை என்றது முக்கால் மணி நேரத்துல முடிக்கின்ற கேபினெட்டா இருக்கு. அதுக்கு முன்னால் இருந்த அனைத்து கேபினெட்டும் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருந்தது. அதுல ஒவ்வொரு விஷயங்களும் வந்து மிக தெளிவாக அனைவரும் கருத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். கலைஞருக்கு வந்து இப்போ ஒன்றோ ரெண்டோ நபர்கள் மட்டும் கிடையாது, அது சீனியர்ஸ் மட்டும் கிடையாது, அனைவரும் பேச வேண்டும் என்ற அவர் வந்து நினைப்பார். அப்ப அந்த அனைவரும் பேச வேண்டும் என்று நினைக்கும் போது நீங்க அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி போகணும். அப்ப நீங்க கேபினெட் நோட்டை ஃபர்ஸ்ட் படிக்கணும். அப்ப அமைச்சர்கள் வந்து கேபினெட் நோட்ஸை படிக்கிறார்களா, அதை வந்து தயாரெடுப்போட வருகிறார்களா, இதற்கெல்லாம் ஆஹ் வந்து இன்றைக்கு திமுக இந்த அளவுக்கு வலிமையா இருக்கிறது. அதாவது கொள்ளை கோட்பாடானாலும் சரி, இல்ல அரசு அரசாங்கத்தில் ஆனாலும் சரி, அரசியல் பிரச்சனைகள் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடிகிற ஒரு நடந்து நிலைப்பாடு இன்னைக்கு திமுக இருக்கிறதுனா அது காரணமே வந்து கலைஞரனுடைய அந்த வளர்ப்பு தான் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நபரையும் வைத்து பேச வைப்பார். அது பேசி அது கேட்டு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு, அதுக்கு டைம் லிமிட் எல்லாம் கிடையாது. ரெண்டு நிமிஷத்துல பேசணும், மூணு நிமிஷத்துல பேசணும்ல ஒரு விஷயமே கிடையாது. அதே மாதிரி தான் கலெக்டரேட்டி செய்வார். பட் இந்த இதுக்கு இதை மட்டும் முடிச்சிடறேன். இந்த அவர்கள் என்ன செய்யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறார்கள். அதாவது அந்த கேபினெட்ல பெரும்பாலான நபர்கள் கூறுகிறார்கள், இல்லைங்க ஏஜ வந்து குறைச்சிடலாம், ஐ மீன் அந்த கிளாஸ் குறைச்சிடலாம், எட்டாம் கிளாஸ் பண்ணிடலாம் இது கொடுக்கறதுக்கு அப்படின்னு. அப்போ கடைசியா கலைஞர் வந்து இது எல்லாம் கேட்டுக்கொண்டு அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. ஏப்பா இதனாலதான்ப்பா எட்டாம் கிளாஸ் மட்டும் படிக்க வைப்பான், நான் பத்தாம் கிளாஸ்ன்னு வைக்கிறதுனால பத்தாம் கிளாஸ் மட்டும் படிக்க வைப்பான், பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. அப்போ ஒரு பெண்ணுடைய அந்த எஜுகேஷன் இருக்கிற இருக்கிற அந்த ஆர்வம் தான் அவரை வந்து இந்த ஸ்கீம்ல கொண்டு நிறுத்ததை தவிர, அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகிறது எட்டாம் கிளாஸ்ல முடிகிறதா பத்தாம் கிளாஸ்ல முடிகிறதா அது கிடையாது. அவரை பொறுத்தவரை இந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு எப்போ ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாம் கிளாஸ்ல வந்து பாஸ் ஆயிட்டான்னா அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்று அவர் வந்து அப்படி எண்ணினார். இப்ப பெண் ஒரு எஸ்சி பெண்களை வந்து கல்யாணம் பண்றது மட்டும்தான் அந்த ஸ்கீமா இருந்தால் நிச்சயமாக எட்டாம் கிளாஸ் என்ற அந்த சஜஷனை வந்து அவர் ஏற்றிருப்பார். ஆனால் அதை தாண்டி அவருக்கு இருந்தது அது பெரியாரினுடைய ட்ரைனிங் தான் இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். ஆஹ் அந்த சிந்தனை இருக்கிற மனிதர்களால்தான் இப்படி யோசிக்க முடியும். ஒண்ணு. ரெண்டாவதாக இதை நான் ஒரு கூட்டத்தில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆம்ஸ்டர்டாம்ல உட்கார்ந்து கொண்டு பல இடங்கள் நான் குறிப்பிட்டிருக்கேன். ஆம்ஸ்டர்டாம்ல வந்து ஒரு மூணு நாலு பேரோட நான் பிஎஸ்டிக்கு போயிருந்த சமயம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கருதுறேன். ஒரு மூணு நாலு பேரோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். அனைவரும் தமிழகத்தை சார்ந்த நபர்கள். நான் இந்த கலைஞரை ஏன் பிடிக்கும் என்று என்னிடம் கேட்டார்கள். அவன் இந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படியே விரிவாக விளக்கினேன். என்ன நடந்ததுன்னெல்லாம், யார் என்ன பேசினாங்கெல்லாம் விளக்கிட்டு, அதன் பிறகு வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி அட்லீஸ்ட் பத்தாம் கிளாஸ் மட்டும் படிக்க வைப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் முடிக்கிறேன். அதுல இருந்து ஒரு பெண்மணி என்கிட்ட சொல்றாரு, அதனாலதான் சார் என்ன படிக்க வச்சாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அது தமிழகத்தை சார்ந்த பெண்மணி, எஸ்சி இனத்தை சார்ந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கு வந்து பத்தாம் கிளாஸ் மட்டும் ஏன் படிக்க வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா கலைஞருடைய திட்டத்தினாலதான். ஏன்னா பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆனா இருபத்தாயிரம் இல்ல பத்தாம் கிளாஸ் அப்பியர் ஆனா போதும் இருபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்கும்ன்ற ஸ்கீம் தான். அப்போ பத்தாம் கிளாஸ் முடித்த அந்த பெண் அந்த இதெல்லாம் ஏற்பாடுகள் எல்லாம் வந்து ஆலோசனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூலினுடைய ரிசல்ட் வருது. ஸ்கூல் ரிசல்ட் வந்தோடனே அந்த பெண்மணி வந்து அந்த ரிசல்ட் வந்து டாப்பர் ஆகிறார். டாப்பர் ஆனோடனே அந்த ஹெட் மாஸ்டரே வந்து வீட்டுக்கு வந்து தகப்பனாரிடம், பெண்ணினுடைய தகப்பனாரிடம் கூறுகிறார், இந்த மாதிரி டாப்பர் ஆயிட்டாங்க, நாம வந்து இன்னொரு ரெண்டு வருஷம் படிக்க வைக்கலாமே, அதன் பிறகு வந்து கல்யாணம் முடிக்கலாமே, எப்படி அந்த பணத்தை நான் வாங்கி கொடுத்துட்றேன் எல்லாம் சொல்றாரு. அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் அப்பாவும் ஒத்துக்கிறார் ஆஃப்டர் லாட் ஆஃப் பர்சுவேஷன். அதன் பிறகு பன்னெண்டாம் கிளாஸ் முடியும் போது மறுபடியும் அந்த பெண் வந்து டாப்பர் ஆகிறார். டாப்பர் ஆனோன்னா மறுபடியும் வேற ஒரு ஹெட் மாஸ்டர் அதுக்குள்ள அவரும் வந்து இதே தான் சொல்றாரு, எங்க பன்னெண்டாம் கிளாஸ்ல வந்து ஸ்கூல்ல இவ்வளவு பெரிய, அதாவது எவ்வளவோ ஃபார்வர்ட் காஸ்ட் இருக்கிற இடத்துல வந்து இந்த பெண்மணி வந்து இவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்க, படி மேற்கொண்டு படிக்க வைக்கத்தான் வேணும், வேற வழியே கிடையாது, நீங்க என்னதான் சொன்னாலும் நாங்க படிக்க வைக்க தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் தாராளமா இருக்கு, நமக்கு கிடைக்கணும். அப்ப அப்பாவுக்கு வந்து பைனான்சியல் பர்டன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன சொல்றாரு, படிக்க வைக்கலாங்கிறாரு. அந்த பெண்மணி வந்து இதெல்லாம் முடிச்சு கடைசியில வந்து என்னோட ஆம்ஸ்டர்டாம்ல உட்கார்ந்து ஒரு பிஹெச்டி பண்ற அளவுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அதற்கு காரணம் என்னை பொறுத்தளவு கலைஞருடைய அந்த ஸ்கீம் தான் என்று நான் கருதுகிறேன். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஸ்கீம், ஆயிரக்கணக்கான விஷயங்கள் வந்து கலைஞரை பத்தி பேச முடியும். அப்படி இருக்கின்ற ஒரு மனிதரை பார்த்து கொச்சையாக பேசக்கூடிய அந்த அரசியல் பின்னணின்னா அரசியல் அரசியல் காரணம் யார் பேச வைக்க வைக்கிறாங்க? அப்போ ஏதோ ஒரு ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து இயங்குகின்ற எந்திர மனிதர்களாக இருக்கின்ற சுயபுத்தி இல்லாத இருக்கின்ற நபர்களுக்கு மட்டும்தான் இது முடியும், இது இது செய்ய முடியும். இந்த அளவுக்கு அருவருப்பான பேச்சுக்களுக்கு நான் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கிறேன். நான் அறிந்த கலைஞரானாலும் சரி, நான் கிரிட்டிசைஸ் பண்ண கலைஞரானாலும் சரி, அனைவரும் வந்து அவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து நிச்சயமாக மக்கள் என்ற அந்த உணர்வு இருந்தது, மக்களினுடைய நலன் என்ற புரிதல் இருந்தது. அந்த புரிதல் வந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு சீமானானாலும் சரி, சாட்டை துரைமுருகனானாலும் சரி, கவலை கிடையாது என்ற அந்த ஒரு விஷயத்தை நான் இங்கு பதிவு பண்ண விரும்புகிறேன்.
இந்த பிசிஆர் வழக்கு அப்படிங்கறது ஒரு குறிப்பிட்ட அந்த வழக்கு எதுக்காக பதியப்படும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார். அவங்க அந்த பாடி விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பரவிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த விஷயத்துல எதுக்காக இந்த பிசிஆர் வழக்கு மட்டும் உங்க மேல இருந்துச்சு, அதை மட்டும் சொல்லுங்க சார்.
இல்ல அந்த மாதிரி சி இந்த வழக்குகள், இந்த வழக்குனால நமக்கு பல நபர்களுக்கு தெரிய வருகிறது என்ன விஷயம் நடந்தது என்று தெரிய வருகிறது. அந்த வழக்கினுடைய பேஸ்ல அவர் கைது பண்றாங்க, அதன் பிறகு வந்து ரிலீஸ் பண்றாங்க. அப்போ இந்த வழக்கை பொறுத்தவரை அது ஒரு ஒரு தமிழகத்தினுடைய ஒரு தலையாய ஒரு நபரை வந்து அவருக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். எதிராக பேசுறது மட்டும் கிடையாது, கொச்சையாக பேசியிருக்கிறார்கள். தமிழருக்கு இந்த அளவுக்கு வந்து தமிழனுடைய அந்த மாண்பை உயர்த்திய ஒரு மனிதருக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள் என்ற அந்த பேசிஸ்ல பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்தளவு வந்து இது அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வழக்காகவே நடத்தி போயிடலாம், அவதூறாகவே எடுத்துட்டு போயிடலாம் என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டி இதுல வந்து தேவைப்படாது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் கலைஞரை பற்றி குறைவாக பேசுபவர்கள் இல்லை என்றால் கலைஞருக்கு வந்து இப்ப வந்து வசைப்பாடுபவர்கள் வந்து அவரைத்தான் அவர்களைத்தான் எக்ஸ்போஸ் பண்றாங்களே தவிர இது கலைஞரை வந்து ஒரு காலத்தையும் வந்து எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி யாருக்கும் யாரும் நம்பவும் மாட்டார்கள். அவருடைய கான்ட்ரிபியூஷன் தமிழுக்கானாலும் சரி, இலக்கியத்துக்கானாலும் சரி, மக்களுக்கானாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்கானாலும் சரி. ஏங்க சினிமால கொண்டு போய் இந்த என்னென்ன டயலாக் எழுதி அந்த சினிமாவையே மாத்தி வந்த ஒரு மனிதர். அப்கோர்ஸ் பிற்காலத்துல வந்து அவருடைய சினிமா வந்து ஈடுபடவில்லை. ஏனென்றால் அதுல விஷயங்கள் ஆஹ் மக்களுக்கு ஆஹ் அது பிடித்தமான விஷயங்கள் கிடையாது. ஆனால் ஒரு காலத்துல சினிமாவையே வந்து, அதாவது கேரளால வந்து நாடகத்தை ஒரு அரசியல் ஆஹ் பயணத்துக்காக யூஸ் பண்ற அந்த டைம்ல வந்து இங்க சினிமாவை யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு மக்களை வந்து ஈர்க்க முடியும் என்று ப்ரூவ் பண்ண நபர்கள் மேல, அதுவும் சிவாஜியும் எம்ஜிஆரையும் வச்சு கட்டி வைத்த நபர்கள். அப்போ சினிமா ஃபீல்டு ஆனாலும் சரி, லிட்ரேச்சர் ஆனாலும் சரி, இல்ல அரசியல் ஆனாலும் சரி, இல்ல அரசு ஆனாலும் சரி, இந்த எல்லா இடத்துலயுமே வந்து மக்கள் நலன், அதுவும் நலிந்தவர்களுடைய லாஸ்ட் பர்சன் மகாத்மா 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 காந்தி ஒரு ஒரு உரை குறிப்பிடுவார். அவரிடம் ஒருவர் கேட்டார், இந்த மாதிரி what is the primary duty of the Indian nation என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். அதாவது ஒரு தேசத்தினுடைய தலையாய கடமை என்ன என்று ஒரு கேள்வியை வந்து எழுப்புகிறார். அதற்கு மகாத்மா காந்தி ஒரு பதில் அளிக்கிறார். அதாவது this the primary duty of the Indian nation is to wipe away the tear of the last person in the last village அப்படின்னு கூறுகிறார். கடைசி மனிதனுடைய அந்த துயரத்தை நீக்குவதுதான் ஒரு சரியாய ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய கடமை என்று முடிக்கிறார். அதைத்தான் கலைஞர் செய்து கொண்டிருந்தார். அந்த கலைஞரை வந்து வசைபாடுறதுக்கு யாருக்கும் அருகதை இல்லை, தகுதி இல்லை என்று சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன்.
சோ சாட்டை துரைமுருகன் கைதுக்கு அப்புறம் சீமான் அவர்கள்.
இல்ல போதுங்க, போதுங்க, போதும்.